மேஷம் நேர்மறை சிந்தனைகள் உங்கள் செயலில் பலனை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணியில் புதிய வாய்ப்பு உண்டு. ரிஷபம் நட்பு வட்டத்தில் வரவேற்கும் சூழல். யோசித்து பேசுங்கள். பழைய பிரச்சனைகள் சிக்கலாக மாறக்கூடும். மிதுனம் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். ஆனால் சோர்வும் இருக்கும், ஓய்வும் தேவை. கடகம் மனதுக்கு நிம்மதியான நாள். எதிர்பாராத சந்திப்புகள் மகிழ்ச்சி தரும். பழைய கடன்கள் மீண்டும் நினைவுக்கு வரும். சிம்மம் முக்கியமான முடிவுகளில் நிபுணரின் ஆலோசனை தேவை. குடும்பத்தில் விரிசல் ஏற்படலாம். பொறுமை முக்கியம். கன்னி உடனடியான முடிவுகள் தவிர்க்க வேண்டும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வாகன செலவில் கூடுதல் கவனம் தேவை. துலாம் புதிய வேலைவாய்ப்பு வரக்கூடும். குடும்பத்தில் நல்ல செய்திகள், விருப்பமான விஷயம் ஒன்று நிறைவேறும். விருச்சிகம் அதிர்ச்சி தரும் செய்தி வரலாம். யாரையும் நம்பி முடிவெடுக்க வேண்டாம். உடல் சோர்வு ஏற்படலாம். தனுசு பழைய வேலை மீண்டும் ஆரம்பிக்க வாய்ப்பு. மனதில் குழப்பம் நீங்கும். பயணத்தில் சாதகமான சூழல். மகரம் சிறு விரோதங்கள் கூட உங்கள் வளர்ச்சிக்கு தடையாகலாம். பொறுமை அவசியம். பணியில் முன்னேற்றம் தெரியும். கும்பம் புதியதாய் யோசிப்பது பலனை தரும். நண்பர்கள் உதவுவர். குடும்பத்தில் சின்ன சிறு பிரச்சனைகள். மீனம் நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி காணலாம்.